ஏ தங்கா பட்டே. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து வரலட்சுமி நோன்பு. ஸோ எல்லோரும் நோன்பு இருக்கிறோம் நம்ம. ஸோ நாங்களும் நோன்பு இல்லை, எங்கள் மாமியார் வீட்டில் நோன்பு கிடையாது, இருக்கணும் ஆசை. எங்கள் அம்மா வீட்டில் நோன்பு இருக்காங்க. இருந்தாலும் வீடு நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். ஸோ காலையிலே கழுவி வீடெலாம் தொடச்சி ஸோ அந்த பூஜை வேலைலாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ ஈவினிங் விளக்கேற்றணும், அது மட்டும் தான் வேலை. ஸோ காலையில் பையனை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு குட்டி பையனை தலைக்கு ஊற்றி, ஸோ வேலை நிறைய இருந்துச்சு. ஸோ நிறைய பணிலாம் போச்சு. ஸோ அதனால் கம்ப்ளீட்டாக எதுவும் செய்ய முடியல, அந்த பலகாரம் அது இது எதுவும் செய்ய முடியல. ஸோ சிம்பிளாக வெறும் விளக்கு மட்டும் தான் ஏற்ற போகிறேன். அதுக்கே எனக்கு டைம் இவ்வளோ டைம் ஆயிடுச்சு. ஸோ பூஜை சாமானும் அந்த வெள்ளி விளக்கு, வெள்ளி பிள்ளையார், ப்ளஸ்ஸு எங்கள் வீட்டில் வெளியில் குட்டியாக ஒரு பசு மாடு இருக்குது. ஸோ அவங்கள மட்டும் நல்லா தேய்ச்சி கழுவிட்டு பொட்டு வச்சுட்டு விளக்கேற்றலான் இருக்கேன். ஸோ ரெண்டு குட்டீஸ், ஒரு பாப்பாவுக்கு வந்து த்ரீ மந்த்து, ஒரு பாப்பாவுக்கு வந்து மூன்று வயசு. ஸோ ரெண்டு குட்டீஸ் வச்சு சமாளிக்கிறது வந்து தனியாக ரொம்ப கஷ்டமாக இருக்கிறதுனால இந்த இப்போ என்னால் பண்ண முடியல. ஸோ பெரிய நமக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்கோம். ஸோ பெரிய நமக்கு கண்டிப்பாக நம்ம கும்பிட்டு ஆகணும். ஸோ அப்போ கும்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் கிருஷ்ண ஜெயந்தி வருது. ஸோ அதுக்கு பாப்பாவுக்கு ரெண்டு பேருக்கும் வேஷம் போடலான்னு இருக்கோம். ஸோ இப்போ நான் போயிட்டு பூஜை சாமான் தேய்ச்சிட்டு ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிவிட்டு ஸோ விளக்கேற்றலாம். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். பாய். என் குட்டி பையன் என் குட்டி பையன் சேட்டை பண்ணிட்டு இருக்கான். இவன் தான் என் குட்டி பையன். இங்கே வாங்க. இங்கே தான் இவங்க தான் வந்து சாய் Nandita.
Light light hi
Sai Nandita இவங்க இவங்க வந்து சாய் நிரஞ்சன் என் பையன். இவங்க வந்து எங்கள் Sister பையன் சாய் நந்திதா.
Sai Nandita.
ஸோ இவங்க இவங்க பின்னாடி அட்டகாசம் பண்ணிட்டு இருப்பாங்க, சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. குட்டி பையன் தூங்குறான். வாங்க பார்க்கலாம். குட்டி பையன் தூங்க.
சித்தி.
வீடியோ ஆன் பண்ணாமே இவ்வளோ நான் பேசிட்டு இருக்கேன். இப்போதான் வீடியோவே ஆன் பண்ணேன். சிரிக்கிறா.
டி
என் பொழப்பு ஊரே சிரிக்குது. அதான் என் பையன்.
டிடா.
பூஜை பண்ணியாச்சு. பூஜை சமா தள்ளுப்பா தள்ளுப்பா.
சரி வா, நம்ம பெட் மேல ஏறி உட்காந்துக்கலாம்.
பூஜை பண்ணியாச்சு, பூஜை சமாத்தியாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
வா.
சாமி பூ வச்சுட்டு பழத்தை வந்துடுறேன். நான் மறைக்குது. ஸோ இதான் எங்கள் பூஜை ரூம். ஸோ பெட்ரூமில் தான் பூஜை ரூம். கம்மோட் வச்சுக்கோங்க. துணியெல்லாம் இருக்கு. நிரஞ்சன் இறங்கு, ரெண்டு பேரும் ஓட போறீங்க.
வாடா, இறங்கிடலாம். ஹாய். வாடா வாடா.
என்ன மறைக்காதடி. அப்படி நான் வீடியோ அப்படி பண்ண.
இதோ இதோ இருக்குல்ல, நாங்கள் கொக்கு பொம்மை விளையாடுறோம். இங்கே பார்க்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பாருங்க, கொக்கு பொம்மை எப்படி வந்து என்கிட்ட விழுந்துரும் பாருங்க. என் தம்பி ஒரே சிரிப்புங்க, தம்பிக்கு ஒரே சிரிப்பு தான். எங்க சித்தி பூஜை ரூம்ல போயிட்டு பூலா போட்டுட்டு இருக்காங்க. நாங்க விளையாடுவோம். எப்படி வந்து விழுது பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சித்தி லைட்டை மாத்திட்டே இருக்காங்க.
ஏம்மா மாத்திட்டே இருக்க பட்டு மாத்தாத பட்டு
இந்த கவர் எடுத்து இங்க போட்டலாம். இந்த ரோஜா மட்டும் அங்கே வச்சுக்கலாம்.
ரோஜா நான் தலையில
என் தலையில வச்சுக்கிறாங்க, எனக்கு ஆனா முடியல.
ஏன் தலையில
இங்க பாத்தீங்களா, இப்போ எவ்வளவு வேகமா அந்த கீழே விழுந்துரும் பாத்தீங்களா? தம்பி நீ வையா, அக்காவை தூக்கி காமிக்கிறேன். வேணாம் வா. இடுப்பு உடையும். ஏதா என் தம்பி பாரு, வீடியோ பாரு, வீடியோ பாரு. ஐயோ ஹாய் ஹாய் நண்பர்களே, என் தம்பி இது பெட்டு மேலே ஏற்றி விடுறேன். ஏறுறா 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 ஏறுறா. ஹாய் இஷ்கியூ ஆர். வா யா வா, ஏறு ஏறு வா, இந்த சைடா ஏறு ஏறு ஏறு. அக்கா தூக்கி விட்டா, அக்கா இடு மேலே தூக்கி வச்சுட்டா.
வா.
ஏறு ஏறு ஏறு. அக்கா ஏறுடா, அக்கா இடு மேலே தூக்கி வச்சுக்கிறேன். ஏறு.
நானே ஃபர்ஸ்ட் பண்ணு நானும்.
வேறு இது மேலே உன்னை உப்பு மூஞ்சே தெரியவே. கலரை மாத்திட்டே இருக்கா. ரெயின்போ கலர்லாம் வருமாடா? எல்லா கலருமே வருமா? நீங்க பண்ணவே மாட்டேங்கிறீங்க. பூசுற பூசுறீங்க.
தான்டா. தள்ளு தள்ளுப்பா, என் சாமி கம் தள்ளு தள்ளு போய் சாமி கம்.
புகை தெரியுதா? ஆ தெரியுது.
விளையாடுனா ஓவரா விளையாடுறீங்க, அச்சினா ஓவரா அச்சுக்கிறீங்க.
சும்மா நடக்கிறியே தவளை கொட்டாயா,
இட்டோல கட்டையா
நீ இருக்கிறியே ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறியே சும்மா நடக்கிறியே தவளை கொட்டாயா.
யா.
செலிப்ரேட் பண்ணுவீங்க? ஒரு சில வீட்டில் வந்து கலசம் வைப்பாங்க, கிராண்டாக சேர்ந்து ஓட்டோட சுடுறது, அப்புறம் நோன்பு கை வைக்கிறது, அப்புறமேட்டு வந்து இன்னும் பெருசாக பண்ணுவாங்க பூஜை மாதிரி, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஸோ உங்கள் வீட்டில் எப்படி செலிப்ரேட் பண்ணுறீங்க? நீங்கள் கிராண்டாக பண்ணுறீங்களா இல்லை இதே மாதிரி சிம்பிளாக பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ எங்களுக்கு பழக்கம் இல்லை எங்கள் அத்தை வீட்டில், எங்கள் மாமியார் வீட்டில். ஸோ நான் சிம்பிளாக கும்பிட்டோம். ஸோ விளக்கு மட்டும் ஏற்றிருக்கேன், அவ்வளோதான். அதான் பட்டு மற்றெல்லாம் பண்ணிட்டேன், க்ளீன் பண்ணுறது, வீடு க்ளீன் பண்ணுறது, அடுப்பு கழுவுறது, ஸோ அந்த வேலை எல்லாம் முடிச்சாச்சு. பட்டு சாமி கும்பிட்றது மட்டும் சிம்பிளாக கும்பிட்ருக்கோம். வீட்டில் எதுவும் அந்த பலகாரம் எதுவும் செய்யாமல் வெறும் பூஜை மட்டும் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ நீங்கள் எப்படி கும்பிட்டீங்க எங்களுக்கு சில கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ என் என்னோடய வீடு துணியெல்லாம் இருக்கான்னு பார்க்காதீங்க. பெட்ரூமில் தான் சாமி ரூமு. ஸோ பெட்ரூம் எப்படியா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு குட்டீஸு. ஸோ துணி மடித்து வைக்க எனக்கு டைம் இல்லை. ஸோ மடித்து வைக்கணும். எனக்கு துவைச்ச துணியெல்லாம் பெட்ரூமில் போட்டிருக்கேன். மடிச்சு மடித்து வச்சாலும் எங்கள் ரூம் இப்படி தான் இருக்கும். ஸோ வைக்கிறதுக்கு ஸ்பேஸ் இல்லை, ரொம்ப சின்ன இடம், ரொம்ப குட்டியாக இருக்கும், ஸ்பேஸ் இல்லை. ஸோ அப்பப்போ க்ளீன் பண்ண க்ளீன் பண்ண கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்கும், மறுபடியும் அதே மாதிரி ஆகிடும். மற்றபடி அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது என் சிஸ்டம் நல்லா இருக்கா சொல்லுங்கள். என்னோடய பெட்ரூம் எப்படி இருக்குது பாருங்கள். பார்த்துட்டிங்களா எப்படி இருக்கு பெட்ரூமு? இப்படி இப்படி தான் இருக்கும். ஒரே கலீஜா. க்ளீன் பண்ணும், க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் துவச்சி அதில் போட்டுடணும். இதே பொழப்பு, வேறு பொழப்பு இல்லை, என்ன பண்ணுறது? ஸோ எல்லா வீட்லேயும் எப்படின்னு தெரியல, எங்கள் வீட்டில் இப்படி தான் இருக்குது. நான் மாற்றிக்கணும், க்ளீனாக வச்சுக்கணும்னு பார்க்குறேன். ஸோ என்னால் முடிஞ்சது இவ்வளோ தான், இருந்தாலும் ட்ரை பண்ணுறேன். Okay, bye.